இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தரிசனங்கள் காணொளி, லா ஃப்ரடைஸ் காட்சிகள் பாகம் 16. வரவிருக்கும் தண்டனைகளையும் இருளின் நாட்களை பற்றிய விவரங்களையும் இன்றைய காணொளியில் காண்போம். வரவிருக்கும் தண்டனை. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து Mary ஜூலியிடம் 18 ஜனவரி 1881 அன்று கூறியது பின்வருமாறு: ஆன்மாக்கள் வரவிருக்கும் தண்டனையிலிருந்து எங்கு சென்று தப்பிக்கலாம் என்பதிலேயே கவனம் செலுத்துகிறார்கள். தேதிகளும் இடங்களும் கடவுளின் அதிகாரத்திற்கு உட்பட்டது. அதனால்தான் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒன்று ஏன் இந்த தண்டனைகள் வரவிருக்கிறது என்பதை ஆராய்வது ஆகும். நாளையோ மணி நேரத்தையோ அறிவது உங்களுடையது அல்ல. ஏனெனில் தெய்வீக அதிகாரம் யாரையும் கைவிடப் போவது இல்லை. இந்த இருளின் வெளிப்பாடுகள் 1830ஆம் வருடம் தேவ அன்னையால் புனித கேத்ரின் லபோருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டது என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து Mary ஜூலிக்கு வெளிப்படுத்தினார். புனித கேத்ரின் லபோருக்கு 1830ஆம் ஆண்டு நம் தேவ அன்னை பாரிஸில் ரூடிஸ் பேக் என்ற இடத்தில் உள்ள சிஸ்டர்ஸ் ஆஃப் சேரிட்டி கான்வென்ட்டில் உள்ள ஆலயத்தில் வைத்து காட்சியளித்தார். அப்பொழுதுதான் நாம் இன்று அணியும் மிராக்குலஸ் மெடல், அதாவது அற்புத பதக்கத்தை பற்றி விவரித்தார். அந்த காட்சியின் போது சொல்லப்பட்ட இருளின் நாட்களை பற்றிய தீர்க்க தரிசனங்கள் எதிர்காலத்திற்காக மறைக்கப்பட்டன. ஆனால் ஒரு மடாலயத்தில் கண்டுபிடிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. இந்த எச்சரிக்கை நாள் அந்த மடத்தின் சகோதரியால் இறுக்கமாக மூடப்பட்ட 5 சுருள்களில் குறிப்பிடப்பட்டு உள்ளது. இந்த மடாலயத்தில் வசிப்பவர்களுக்கு இந்த சுருள் ரகசியமாக மறைக்கப்பட்டுள்ளது. இந்த இருளின் நாட்களுக்கு முன்பு அது கண்டுபிடிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இருளின் 2 நாட்கள். பயங்கரமான பேரழிவை கொண்டு வரும் இருளின் நாட்களுக்கு முன்பு விசுவாசிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக முதலில் 2 நாட்கள் முழு இருள் அனுப்பப்படும். செப்டம்பர் 20, 1880 அன்று தூய ஆவியானவர் Mary ஜூலிக்கு பின்வருவனவற்றை வெளிப்படுத்தினார். 2 நாட்கள் பயங்கரமான இருள் இருக்கும்.
ஏற்கனவே பலர் வழியாக சொல்லப்பட்ட 3 நாட்கள் இருளிலிருந்து வேறுபட்டது. அதாவது உலகளாவிய இருளின் 3 நாட்களிலிருந்து வேறுபட்டது. வானம் ஊதா மற்றும் சிவப்பு நிறமாக இருக்கும். அது மிக தாழ்வாக இருக்கும். எவ்வாறென்றால் உயரமான மரங்களின் கொத்து காணாமல் போனது போல தோன்றும். பூமியில் கடவுளின் கோபத்தின் வீழ்ச்சியின் சான்றாக, அவரது நற்குணத்தின் உண்மையான சான்றாக இந்த 2 நாட்கள் உங்களை எச்சரிக்கும். நீங்கள் இருளிலிருந்து விடுபட மாட்டீர்கள். இதுவரை யாரும் இதை குறிப்பிடவில்லை, ஏனென்றால் அதை அறிந்தவர்களில் பலர் இல்லை. இந்த அறிகுறிகளின் போது பாதுகாக்கப்பட புனித நீர், அதாவது மந்திரிக்கப்பட்ட தீர்த்த நீர், ஒரு வலிமை மற்றும் ஆறுதல், அதனோடு சேர்த்து மெழுகுவர்த்தியும். ஆனால் தேனீக்களின் மெழுகால் செய்யப்பட்ட மெழுகுவர்த்தியாக இருக்க வேண்டும். அவ்வாறு செய்யப்படாத எந்த மெழுகுவர்த்திகளும் உதவாது. குறிப்பு: நம் தேவ அன்னை 100% தூய தேனீக்களின் மெழுகால் செய்யப்பட்ட மெழுகுவர்த்திகளை பயன்படுத்தும்படி கூறியுள்ளார்கள். இந்த 2 நாட்களில் மரங்கள் எரிக்கப்படும். அதற்கு பின் வரும் அடுத்த ஆண்டில் எந்த பழமும் உற்பத்தி செய்யப்படாது. ஏனெனில் மரங்களின் நீரோட்டம் தீயால் நிறுத்தப்பட்டிருக்கும். வானத்திலிருந்து விழும் மழை ஒரு துர்நாற்றத்தை கொண்டிருக்கும். அது எங்கு விழுந்தாலும் அது ஒரு பெரிய ஆலங்கட்டி நெருப்பைப் போல இருக்கும். அது மிகவும் திடமானதை கூட துளைக்கும். அது எரியும் அடையாளத்தை விட்டுச் செல்லும். உங்கள் வீடுகள் பாதுகாக்கப்படும். பலவீனமான கட்டுமானத்தால் ஆனவைகள் மட்டுமே பாதிக்கப்படும். பூமியின் மேல் ஊற்றப்படும் தண்ணீர் கருப்பாக, பயமுறுத்தும் கருப்பு நிறமாக இருக்கும். பூமியின் பெரும்பகுதி அதை எல்லா இடங்களிலும் சமமாக தாங்கும். ஆனால் அது விசுவாசிகளுக்கு உணவாக செயல்படுவதை காயப்படுத்தாது. பிரிட்டானியில் இந்த 2 நாட்கள் இருளில் தாழ்வான வானத்தின் கீழ் அது ஒளியாக தோன்றும். ஆனால் யாரும் பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒருவர் கதவை திறக்கும்போது தங்கள் முகத்தை வெளிப்படுத்த முடியாது. ஏனென்றால் ஒரு மிகவும் சூடான வெப்பத்தின் வடிவத்தில் கடவுளின் தூதர் இருப்பார். அது மனித கண்ணை மறைக்கும்.
இறைவன் தனது வார்த்தைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றும்படி என்னை வற்புறுத்தினார். தெளிவற்ற போதிலும் இந்த இருளின் நாள் தாங்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் பகல் அமைதியாக இருந்தால் இரவு வன்முறையாக இருக்கும். மேலும் 2 இரவுகளில் அறியாத இடத்திலிருந்து கூக்குரல்கள் வெளியே வரும். பூமியில் யாரும் நடமாட மாட்டார்கள். கடவுளின் நீதியின் தண்டனையால் மூடப்பட்டிருப்பார்கள். இரவில் ஆசீர்வதிக்கப்பட்ட தேனீக்களின் 100% மெழுகால் செய்யப்பட்ட மெழுகுவர்த்தி அணைக்கப்படக்கூடாது. பகலில் அவர்கள் அது இல்லாமல் இருக்க முடியும். இது கடவுளின் இதயத்தின் தொலைதூர பகுதியிலிருந்து வரும் ஒரு கருணை. குறிப்பு: 2 நாட்கள் இருளின் போது மட்டுமே பகல் நேரத்தில் நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மெழுகுவர்த்திகளை அணைக்க முடியும். ஆனால் 3 நாட்கள் இருளின் போது ஒருபோதும் அணைக்கப்படக்கூடாது. இப்பொழுது இருளின் 3 நாட்களை பற்றி காண்போம். நம் ஆண்டவர் 13 நவம்பர் 1924 அன்று Mary ஜூலியிடம் கூறியது பின்வருமாறு: என் தெய்வீக அபிமான இதயத்தை அமைதியான மற்றும் உறுதியான வீடாக நான் உங்களுக்கு தருகிறேன். என் ஆசீர்வதிக்கப்பட்ட அருட்சாதனத்தின் இந்த மகத்தான அன்புடன் அவர்கள் என்னை அழிக்க விரும்புகிறார்கள். பூமியில் என் இனிமையான பரலோகம், என் கூடாரம், என் புனித இடம், என் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் நம்பிக்கை அது. ஆனால் அது பூமியில் காணாமல் போகும். இந்த நித்திய ஜீவ அப்பம் என் சிறிய துன்ப ஆத்துமாக்களை தாங்கும் அப்பம், அவர்களை பலப்படுத்தும் விருந்து. ஆனால் நீண்ட காலத்திற்கு அல்ல. நான் துன்மார்க்கர்களுக்கு 1 மணி நேர சக்தியையும் பலத்தையும் விட்டுச் செல்வேன். படுகுழியின் அனைத்து வெளியேற்றங்களுடனும் நித்திய படுகுழியுடனும் எல்லாவற்றையும் அழிக்க மனித வடிவங்களில் பூமியில் இருக்கும் அனைத்து கண்டிக்கப்பட்டவர்களுடனும் சேர்ந்து பிசாசுகள் தங்கள் எண்ணிக்கையை அதிகரிப்பார்கள். இந்த வேதனையான மற்றும் கடினமான நேரத்தை நான் அவர்களுக்கு விட்டுச் செல்வேன். அதைத் தொடர்ந்து ஒரு ஆழமான இருள் இருக்கும். வானம் முழுவதும் மேகமூட்டமாக இருக்கும்.
உங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட விளக்குகள், அதாவது 100% தூய தேனீக்களின் மெழுகினால் ஆன மெழுகுவர்த்திகள் பகலில் சேவை செய்யும். என் ஆசீர்வாதங்கள் ஏராளமாக இருக்கும். இந்த இருண்ட இரவில் எனது அமைதி உங்களுடன் இருக்கும். எனது நீதியின் அனைத்து அம்சங்களையும் நான் தொடங்குவேன். ஆன்மாவை இழந்தவர்களை வெடிக்கச் செய்வேன். பொய்யான மனசாட்சியை நான் பிரித்தெடுப்பேன். நான் துன்மார்க்கர்களை அழிப்பேன். நான் அவர்களை ஒன்றும் இல்லாமையாக குறைப்பேன். இந்த நேரம் வெகு தொலைவில் இல்லை. நீங்கள் பயப்பட மாட்டீர்கள் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். என் திருச்சிலுவையும் என் தெய்வீக இதயமும் உங்கள் அடைக்கலமாகவும் உங்கள் புகலிடமாகவும் இருக்கும். அங்கேயே இருங்கள், வேறு எங்கும் ஓடிப்போகாதீர்கள். என் நீதி கடந்து போகும். முழு பூமியும் என் நியாயத்தில் நிலைத்திருக்கும். இது நான் எழுந்திருக்கும் நேரம். என் தூய இருதயத்தின் அழகான ஆட்சியில் நுழைய அனைத்து தீமைகளையும் நிறுத்துவேன். இருளின் 3 நாட்கள் வியாழன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் இருக்கும். மிகவும் புனிதமான சடங்கின் நாட்கள், அதாவது சிலுவையின் மற்றும் நம் தேவ அன்னையின் நாட்கள், அதாவது பெரிய வியாழன் பெரிய வெள்ளியை குறிப்பதற்காக வியாழன் வெள்ளி மற்றும் நம் தேவ அன்னையின் நாளான சனிக்கிழமையை குறிப்பதற்காக சனிக்கிழமை. மார்க்விஸ் டி லா பிராங்க்வரி எழுதிய த பிரெட்டான் ஸ்டிக்மாட்டிஸ் என்ற புத்தகத்தில் Mary ஜூலி கூறியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 24 மார்ச் 1881 அன்று நம் தேவ அன்னை Mary ஜூலியிடம் கூறியது பின்வருமாறு: என் குழந்தைகளே, என் வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். துக்கத்தின் இந்த நாட்களில் மற்ற பலவற்றைப் போலவே வலுவான மற்றொரு பூகம்பம் இருக்கும். ஆனால் பல இடங்களை விட குறைவான வலிமை இருக்கும். இது கவனிக்க எளிதாக இருக்கும். தேனீக்களின் மெழுகினால் செய்யப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்திருக்கும் இடம் தவிர எல்லாம் அசையும். நீங்கள் அனைவரும் திருச்சிலுவையை பற்றி கொண்டு என் ஆசீர்வதிக்கப்பட்ட சிறுவத்தை சுற்றி இருப்பீர்கள். இது உங்களிடமிருந்து பயத்தை அகற்றும். ஏனெனில் இந்த நாட்கள் பல மரணங்களை ஏற்படுத்தும்.
இங்கே என் நற்குணத்திற்கு ஒரு சான்று. என்னை அதிகமாக நேசிப்பவர்கள் என்னை அழைப்பார்கள். தங்கள் வீடுகளில் என் ஆசீர்வதிக்கப்பட்ட சுரூபத்தை வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு சொந்தமான அனைத்தையும் நான் பாதுகாப்பாக வைப்பேன். இந்த 3 நாட்களில் அவர்களின் கால்நடைகளை பட்டினியிலிருந்து பாதுகாப்பேன். ஒரு கதவு கூட திறக்கப்படக்கூடாது என்பதால் நான் அவற்றை பாதுகாப்பேன். பசியுள்ள விலங்குகள் எந்த உணவும் இல்லாமல் என்னால் திருப்தி அடையும். இந்த இருளின் போது பிசாசுகளும் துன்மார்க்கர்களும் மிகவும் கொடூரமான வடிவங்களை எடுப்பார்கள். இரத்தத்தைப் போல சிவப்பு மேகங்கள் வானத்தின் குறுக்கே நகரும். இடிமுழக்கம் பூமியை உலுக்கும். மோசமான மின்னல் வானத்தை பருவநிலையிலிருந்து வெளியேற்றும். பூமி அதன் அடித்தளங்களுக்கு அசைந்துவிடும். கடல் உயரும். அதன் உருமும் அலைகள் கண்டம் முழுவதும் பரவும். 20 செப்டம்பர் 1882 அன்று நம் தேவ அன்னை Mary ஜூலியிடம் பின்வருமாறு கூறினார்கள். பூமி இருளால் மூடப்படும். பூமியில் நரகம் கட்டவிழ்த்து விடப்படும். இடி மற்றும் மின்னல் என் ஆற்றலை விசுவசிக்காதவர்களையும் நம்பாதவர்களையும் பயத்தால் மரணிக்க வைக்கும். பயங்கரமான இருளின் இந்த நாட்களில் எல்லா ஜன்னல்களும் திறக்கப்படக்கூடாது. ஏனென்றால் தண்டனையின் இந்த நாட்களில் பூமியையும் அதன் பயங்கரமான நிறத்தையும் ஒரே நேரத்தில் காணும் யாரும் இறக்காமல் இருக்க முடியாது. வானம் நெருப்பில் இருக்கும், பூமி பிளவுபடும். இருளின் இந்த 3 நாட்களில் ஆசீர்வதிக்கப்பட்ட தேனீக்களின் மெழுகால் செய்யப்பட்ட மெழுகுவர்த்தி எல்லா இடங்களிலும் ஒளிரட்டும். வேறு எந்த ஒளியும் பிரகாசிக்காது. 8 டிசம்பர் 1882 அன்று Mary ஜூலி கூறியது பின்வருமாறு: ஒரு தங்குமிடத்திற்கு வெளியே யாரும் உயிர் பிழைக்க மாட்டார்கள். நியாய தீர்ப்பும் அச்சமும் பெருகும்போது பூமி நடுங்கும். ஆம், ஆண்டவரின் அன்பர்களின் பிரார்த்தனைகள் கேட்கப்படும். அவர்களில் ஒருவரும் அழிந்து போக மாட்டார்கள். ஏனென்றால் சிலுவையின் மகிமையை அவர்கள் வெளியிட வேண்டும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து Mary ஜூலியிடம் இன்னும் வரவிருக்கும் பல நிகழ்வுகளின் போக்கை விவரிக்கிறார். அதை கேட்ட Mary ஜூலி ஆண்டவரிடம் இரக்கம் காட்டுமாறு கூக்குரலிடுகிறார். அவர்களின் உரையாடலை அடுத்த காணொளியில் காண்போம். அதுவரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமேன்.